Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصوم لي وأنا أجزي به. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் ஒன்றை ஜுசு ஓதப்பட்டது. சூரத்துல் பக்கரா நிறைவடைந்து அடுத்த சூரா ஆரம்பமாகிவிட்டது. பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பகராவை பற்றி சொல்கிற போது இப்படி சொல்வார்கள்: சூரத்துல் பகரத்தி ஃபஇன்ன அஹ்துஹா பரக்கத்துன். சூரத்துல் பகரா என்கிற இந்த சூராவை நீங்கள் ஓதினால் அது உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வ தர்க்குஹா ஹஸரத்துன். அந்த சூறாவை நீங்கள் ஓதாமல் விட்டுவிட்டால் அது கைசேதமாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வலா தஸ்தியூஹா அல் பதலா. யார் ஒருவர் சூரத்துல் பகராவை ஓதுகிறார்களோ அவருக்கு எந்த விதமான சூனியத்தினுடைய பாதிப்புகளும் ஏற்படாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இரவினுடைய தொழுகையினுடைய சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு அடைய செய்திருக்கிறார். இரவு வேளையில தொழுகிறத பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது, எந்த ஒரு மனிதர் எல்லோரும் உறங்குகிற வேளையில் அல்லாஹ்வை எழுந்து நின்று வணங்குவாரோ அவருடைய துவாவை அல்லாஹ் மறுப்பதில்லை. ஏன்னா இரவினுடைய தொழுகை பற்றி வருகிற போது அல்லாஹ் முதல் வானத்திற்கு வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள், அதை நான் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். ஒரு தடவை ஹஸரத் ராபியத்துல் பஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா என்கிற ஒரு பெண் இறை நேசர், அவங்க ஒரு பெண்மணி, அல்லாஹ்வை அடைந்தவர்கள், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்கு உரியவர்கள். அவங்களுடைய வரலாற்றுல வரும், அவங்க ஒரு ஆணுக்கு அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல அடிமைகளினுடைய காலம். அப்ப அவங்க அடிமையாக இருக்கின்ற போது அவங்க ஒரு நாள் இரவிலே தன்னுடைய எஜமானினுடைய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மேல மொட்டை மாடியில நின்று அல்லாஹ்வை வணங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த எஜமான் தூரத்துல இருந்து இந்த அம்மா செய்யறதை பார்க்கறான். அப்ப ராபியத்துல் பஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவங்க கேட்டாங்க, யா அல்லாஹ், என்னுடைய எஜமான் இந்த உலகத்துல இவனாக இருக்கிறான், இவனுக்குரிய அலுவல்களையும் செய்துவிட்டு நான் உன்னை அலுவல் புரிய வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தூரத்துல இருந்து தன்னை அந்த வேலைக்கார அந்த அம்மாவினுடைய எஜமான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். மேலே இருந்து வானத்திலிருந்து ஒரு பேரொளி இறங்குவதையும் அந்த மனிதர் பார்க்கிறார். அப்ப யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்குறாங்களோ அவங்க மேல அல்லாஹ் ஒளியையும் மலக்குமார்களையும் அல்லாஹ் சூழ வைக்கிறார். ஹதீஸ்ல அதனாலதான் வருது, மலக்குமார்கள் என்ன செய்வாங்களா, காலையுடைய வேலையிலையும் மாலையினுடைய நேரத்திலையும் அல்லாஹ்விடத்துல நம்முடைய அமல்களை எடுத்துட்டு போவாங்களாம். அப்ப அல்லாஹ் கேட்பானா, என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு விட்டு வந்திருக்கிறீர்கள்? அப்ப அல்லாஹ் தஆலா அந்த அடியார்கள் பத்தி அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களை உன்னை திக்ர் செய்பவர்களாக, உன்னை பற்றி பேசுபவர்களாக நாங்கள் விட்டு விட்டு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். அப்ப அல்லாஹ்விடத்துல சொன்ன உடனே அல்லாஹ் கேட்பானா, அப்ப அந்த அடியார்கள் என்ன என்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க, என்ன கேட்கிறாங்க? அப்ப மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் உன்னிடத்துல சொர்க்கத்தை கேட்கிறாங்க யா அல்லாஹ். எதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள்? நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் கேட்பானா, மலக்குகளே, அந்த அடியார்கள் சொர்க்கத்தையும் சரி நரகத்தையும் சரி பார்த்திருக்காங்களா? அப்ப மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, இல்லை யா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் கேட்பானா, அப்படி பார்த்திருந்தால் ஒரு வேளை என்ன செய்திருப்பார்கள்? அப்ப மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் இன்னும் அதிக அதிகமாக உன்னுடைய திக்ரிலேயும் ஃபிக்ரிலேயும் மூழ்கி போயிருப்பார்கள் யா அல்லாஹ், இன்னும் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்ப அல்லாஹ் சொல்வானா, நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் அந்த அடியார்கள் அனைவரையுமே மன்னித்து விட்டேன் அப்படின்னுவான். அப்ப மலக்குமார்கள் கேட்பாங்களா, யா அல்லாஹ் அந்த மஜ்லிஸ்ல ஒருத்தர் அதுல உட்காரணுன்றதுக்காக வரல, சும்மா அந்த வழியா கடந்து போறாரு, சும்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு வந்துட்டு சும்மா போயிட்டாரு, அவரையும் நீ மன்னித்து விட்டாயா அப்படின்னு கேட்டப்ப அல்லாஹ் சொல்வான், ஹுமுல் ஜுலஸா லா யஷ்கா ஜலீசுஹும், அவர்களுடன் அமர்ந்தவர்களையும் நான் மன்னித்து விட்டேன். பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பதை போல இந்த நல்லோர்களோடு இவர்கள் வந்து விட்டார்கள் இந்த மஜ்லிஸ்ல, அதனால இவர்களையும் நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்வான். அப்ப இது போன்ற இரவுகளிலே இபாதத்துகள் செய்வதெல்லாம் அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்காக வேண்டி ஏற்படுத்தி இருக்கிற ஒரு தந்திரம். அதே மாதிரி இன்றைய தினத்திலே ஓதப்பட்ட வசனங்களிலே மிக முக்கியமான விஷயம் ஒன்று, சயகூலு சுஃபஹாஉ, அதாவது இரண்டாவது சூர முதல்ல அல்லாஹ் ஆரம்பிக்கிறதே முட்டாள்கள் மடையர்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, மா வல்லாஹ் மன் கிப்லத்திஹிம் அல்லதி கானு அலைஹா, எந்த கிப்லாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து தொழுதுகிட்டு இருந்தாங்களோ திடீர்னு அல்லாஹ் மாத்திட்டான். முதல்ல நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காபத்துல்லா கிப்லாவாக இல்லை, அது பின்னால் தான் மாற்றப்பட்டது. முதல்ல நம்முடைய கிப்லா எதுவென்றால், இன்றைக்கு பலஸ்தீன மக்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறார்களே, அந்த பலஸ்தீனத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்குது, மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்வார்கள், பைத்துல் முகத்தஸ் என்கிற பெயரும் அதுக்கு இருக்குது. அந்த பள்ளியை பார்த்து நம்ம தொழுதுகிட்டு இருந்தோம். அப்ப அந்த பள்ளிவாசலை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும்போது திடீர்னு அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், உங்களுடைய கிப்லாவை நம்ம மாத்திட்டோம்ட்டான். ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு பக்கமா ஒருத்தர் தொழுகிறாரு, திடீர்னு இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேற பக்கமா தொழுதா பார்க்கிற மக்கள் என்ன சொல்லுவாங்க, என்னடா இவர் தன்னுடைய இஷ்டத்துக்கு மார்க்கத்தை மாத்திக்கிறாரேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அல்லாஹ் இதைத்தான் விரும்புகிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது, எனக்கு நீங்கள் கட்டுப்படுகிறீர்களா இல்லையா, என்னுடைய தூதர் நீங்கள் உண்மையாளர் என்று நம்புகிறீர்களா இல்லையா, அதனால நான் இப்படி செஞ்சேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப கிபிலாவை மாற்றியதும் நான் தான். வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிபு, மேற்கும் கிழக்கும் எனக்கே சொந்தமானது. ஐனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லா, நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு என்னுடைய திருமுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள் அல்லாஹ் சொல்றான். ஒருத்தர் ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறார், திடீர்னு அல்லாஹ்னு கூப்பிட்டா அவர் அல்லாஹ் காப்பாற்ற மாட்டானா? கண்டிப்பாக காப்பாற்றுவான் என்பதுதான் ஒரு முஸ்லிமினுடைய கொள்கையாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக சுட்டி காட்டுகிறான். வெறும் கஷ்டம் வரும்போது மட்டும்தான் மனுஷன் அல்லாஹ்வை நினைக்கிறான். ஆனா அல்லாஹ் சொல்கிறான், ஃபதுகுரூனி, என்ன நீங்க நினைங்கப்பா, அதுக்குருக்கும் நான் உங்களை நினைக்கிறேன், வஷ்குரூனி, எனக்கு நீங்க நன்றி செலுத்துங்கப்பா, வலா தக்ஃபுரூன், எனக்கு மாறு செய்யாதீங்கன்னு அல்லாஹ் எடுத்து சொல்கிறான். அப்ப இதெல்லாம் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற விஷயம். அதே மாதிரி அல்லாஹ் இன்றைய ஓதிய வசனங்களிலே சொல்ல வருவது, குதிப அலைக்கும் சியாம், நோன்பு உங்க மேலே கடமையாயிடுச்சுன்னு அல்லாஹ் சொல்றான். ரமலானினுடைய மாதத்துல எந்த ஒரு மனிதர் முஸ்லீமாகவும் ஆக்கில் அறிவாளியாகவும் அதே போல பாலிகானவராகவும் இருக்கிறாரோ அவரின் மீது முஸ்லீமாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணை பொறுத்தவரையில் நோன்புக்கு சக்தி இருக்க வேண்டும். அசுத்தமான நிலைகளில் பெண் மீது அந்த நோன்பு வைக்கிறது கூடாது. அப்ப சுத்தமாக இருக்கின்ற போதுதான் அவர்கள் மீது ரமலானினுடைய நோன்பு கடமையாக இருக்கிறது. ஆணாக இருந்தால் அவன் ஆரோக்கியமாக இருந்தாலே அந்த நோன்பு வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வஅன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபியை பற்றி சொல்லும்போது, ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு விரிவுரை சொல்வதிலே அவர்கள்தான் தலைவராக திகழ்ந்தவர்கள். அந்த சஹாபியின் ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, லைசத் பி மன்சூகத்தின் ஹுவ ஷைகுல் கபீர். அதாவது அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தில் சொல்கிற போது சொல்றான், அவு அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர் வ அலல்லதீன யுதீகுனஹு ஃபித்யத்து தஆமு மிஸ்கீன். உங்களால நோன்பு வைக்க முடியலையா, நீங்க பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா, அப்ப நீங்க கஷ்டப்பட தேவையில்லை. அந்த பிரயாணம் முடிஞ்சிட்டு அப்புறமா நீங்க நோன்பு வைங்க, கலா செய்யுங்க. அதே போல நீங்க நோயாளியாக இருக்கிறீங்களா, அந்த நோயாளியாக இருந்தாலும் அந்த நோய் சரியானதுக்கு பிறகு நீங்க கலா செஞ்சா போதும் என்று அல்லாஹ் சொல்கிறான். மார்க்கத்தை இன்னைக்கு நம்ம கஷ்டமாக விளங்குகிறோம். ஆனா அல்லாஹ் சொல்கிற போது இன்னல்லாஹ் யுரீது பிக்குமுல் யுஸ்ர, அல்லாஹ் நமக்கு லேசானதை விரும்புகிறான். அதே மாதிரி நோன்பே வைக்க முடியல, ஒருத்தர் நோயாளியாக இருக்கிறார், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம அனைவருக்குமே அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு சொல்வாங்க, அல்லாஹ் இடத்துல ஆரோக்கியத்தை கேளுங்கள், சலுல்லாஹல் ஆஃபியா என்று சொல்வார்கள். அப்ப ஒருத்தர் நோயாளியாக இருக்கிறார், ரொம்ப வயோதிகராக இருக்கிறார், அவரால் நோன்பே வைக்க முடியல அப்படின்னா அவருக்கு உண்டான சட்டத்தை இந்த ஓதிய வசனம் நமக்கு கூறுகிறது. அப்ப அவர் என்ன செய்யணும்?
உணவு கொடுக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் என்று கணக்கு வைத்து அவர் ஃபித்யா என்கிற அடிப்படையில் மிஸ்கீனுக்கு உணவு கொடுக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்லுகிற விஷயம். அதே போல அவர் தொகையாக கொடுத்தாலும் சரி, அதை உணவாக அரிசியாக கொடுத்தாலும் சரி, மிஸ்கீன் அப்படின்றதுக்கு இமாம்கள் விளக்கம் கூறுகிற போது மிஸ்கீன் என்பதில் அல் முஹத்தாஜுல் முத்தாஃபிஃபு அல்லதி லா யஸலு, இதில் ரெண்டு விதமாக இருக்கு. ஒருத்தர் பேர் ஃபக்கீர்னு சொல்லுவாங்க, இன்னொருத்தர் பேர் மிஸ்கீன்னு சொல்லுவாங்க. ஃபக்கீர்ன்றவர் ஏழை யாருன்னா அல் முஹத்தாஜுல் முத்தாஃபிஃபு அல்லதி லா யஸலு, மக்கள்கிட்ட கேட்கவே மாட்டார், அப்படிப்பட்ட ஒரு ஏழை, கேட்கறதுக்கு வெட்கப்படுவார், அவருக்கு பேர் ஃபக்கீர்னு சொல்லுவாங்க. மிஸ்கீன்னா யார் தெரியுமா? அல் முஹத்தாஜுல் முததல்லில் உள்ளது யஸலு, அவர் ரொம்ப அதை விட தாழ்ந்து போனவர், தன்னுடைய தேவையின் காரணத்தினால் மக்களிடத்துல போய் கையேந்தக்கூடிய ஒரு நிலை, அன்றாட சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதனுடைய அரிசிகளையோ இதனுடைய பொருட்களையோ நம்ம கொடுக்கணும் என்பதுதான் சட்டமாக இருக்கிறது. அதே மாதிரி நோன்பு வைக்கக்கூடிய சமயங்கள்ல சில விஷயங்களை நம்ம பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எப்படி நம்முடைய சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, உணர்ச்சிகள் வரக்கூடாது அப்படின்னு நம்ம பாதுகாக்கிறோமோ, தவறான எண்ணங்களும் வரக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யாராவது நோன்பாளிட்டு சண்டை போட்டா நீங்க என்ன தெரியுமா சொல்லணும்? நான் நோன்பு வைத்திருக்கிறேன் அப்படின்றத மட்டும் சொல்லுங்க, நீங்க சண்டை போடாதீங்க, கெட்ட வார்த்தைகள் பேசாதீங்க. ஏன்னா நோன்பு என்பது உங்களுடைய உடலினுடைய தண்ணீரையோ குடிப்பதையோ மட்டும் பாதுகாப்பதல்ல, உங்களை அடுத்து வரக்கூடிய 12 11 மாதங்களில், அதாவது இந்த ஒரு மாதம் நீங்க நோன்பு வைக்கிறது, மீதம் வரக்கூடிய 11 மாதங்களில் உங்களை பேணி பாதுகாக்கக்கூடிய, உங்களை தயார்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். எனவே வல்ல ரஹ்மான் நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.